Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேப்ஸாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி வந்தது, இது எப்படி உருவானது அப்படி தான் பார்க்க போகிறோம். இணையதளங்களில் பயனராக உள்நுழையும் போது நம்ம சோதிக்க ஒரு படத்தை வந்து காட்டி அதில் உள்ள வார்த்தைகளை உங்களுக்கு மறுபடியும் உள்ளீடு செய்ய சொல்வதாக பார்த்துருப்போம். ஒரு சிறிய கூட்டல் கணக்கினை கொடுத்து அதன் விடையை உள்ளீடு செய்யுமாறு சொல்வதையும் பார்த்துருப்போம். இது எல்லாமே ஏன் கொடுக்குறாங்க, இது எதுக்கு வந்தது அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழில் மனிதர்கள் மற்றும் கணினிகளை வேறுபடுத்தி காட்டும் முழுவதுமாக தானியங்கி முறையில் தான் வந்து எல்லாமே இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த captcha வந்து எப்படி உருவானது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கிலாந்தில் இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மானிய நாஜிக்களின் ரகசிய சங்கீத செய்திகளை புரிந்து கொண்டு இங்கிலாந்து மற்றும் நேச நாடுகள் வந்து போரில் ஜெயிக்க உதவியவர் தான் வந்து அலன் டூரிங். அவர் பிரபல கணினி மேதை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவர் இயந்திரங்கள் மனிதர்களைப் போன்று அறிவாற்றலை வந்து பெற்றிருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சோதனையை வந்து டூரிங் சோதனை அப்படின்னு சொல்கிற அந்த சோதனையை வந்து ஒரு குறிப்பிடுறாரு. அதில் ஒரு கேள்வியை மனிதன் மற்றும் இயந்திரத்துக்கு எழுப்பி அதன் மூலம் கிடைக்கும் பதிலை கொண்டு இயந்திரத்தினால் மனிதனை போல வேஷமிட முடியுமா அப்படிங்கிற கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு முன்ன வைக்கிறாரு. அதுதான் வந்து இன்று கணினி உலகில் captcha அப்படிங்கிறது அழைக்கப்படுகிறது. இது 2000 ஆண்டு லூயிஸ் வானான் மற்றும் அவரது பேராசிரியர் வேனுவல் பிளம் அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் வந்து இந்த இது. இயந்திர செயற்கை நுண்ணறிவு பெருகியுள்ள இந்த காலத்தில் இந்த captcha தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டுன்னு வருது. திருடர்களை கொண்டு பூட்டு தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருவது போல் இதுவும் வந்து உருவாகிட்டு அதிகம் இம்ப்ரூவ் பண்ணிட்டுருக்காங்க. ஏன் சில இணையதளங்களில் captcha வந்து எளிமையாகவும் சில இணையதளங்களில் கடினமாகவும் உள்ளது அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். இது ஒவ்வொரு இணையதளத்தின் நிரலாளர்கள் மற்றும் இணையதளத்தில் கட்டமைப்பு நிபுணர் குழு எடுக்கும் முடிவு தான். சில இணையதளங்களில் ஏற்கனவே பல்வேறு சோதனைகள் உள்ள இருக்கும். கடவு சொல், ஒரு முறை கடவு எண் போன்றவற்றை இருக்கும். இணையதளம் வந்து ஹைபர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோக்காலால் பண்ணியிருப்பாங்க என்ற அதிக பாதுகாப்பு அம்சம் இருக்கும். இந்த captcha என்பது இன்னொரு அதிகப்படியான பாதுகாப்பு அம்சம் மட்டுமே. இதற்கு காரணமாக இது அந்த இணையதளத்தில் எளிமையாகவும் இருக்கலாம், வாடிக்கையாளர்களோட வயதானவர்களுக்கு எளிமையாகவும் இருக்கும். மற்ற இணையதளங்களில் மற்ற பாதுகாப்பு அம்சங்களின்றி இருந்து ஒருவேளை அவர்கள் தானியங்கி நிரல் பாதிக்கப்பட்டால் ஏற்படும் விளைவு அதிகமாக இருக்கலாம். அதன் காரணமாக தான் வந்து அவர்கள் வந்து கடினமாக வச்சிருக்கலாம். தானியங்கி நிரல் அதிக வேலையாட்களை கொண்டு சிறிய நேரத்தில் ஒரு இணையதளத்தையே தரைமட்டமாக முடியும். இது ஒவ்வொன்றும் வந்து அந்தந்த இணைப்புகளில் நிரல்களோட எடுக்கும் முடிவு தான். google நிறுவனத்தின் ரீகேப்சா போன்றவை மிகவும் கடினமானவை. அவை பல்வேறு இணையதளங்களில் பயன்படுத்தப்படுவதனால உங்களுக்கு வீட்டுக்கு இருக்கும் பூட்டு மாதிரி தான் இதுவும். ஒரு சில இதில் வந்துட்டு நீங்கள் captcha பார்த்துருப்பீங்க. சப்போஸ் வந்து இது வந்து நம்ம வந்து மாற்றி டைப் பண்ணிடுவோம், அதை வந்து திரும்ப ட்ரை பண்ண சொல்லுவோம். ஒரு சில இதில் டிராஃபிக் சொல்லிட்டு சில கேப்ஸாலாம் இருக்கும். இது முழுக்க முழுக்க எதுக்கு அப்படின்னா, நீங்கள் மனிதனாக அப்படிங்கிறதா இல்லை கம்ப்யூட்டரா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக மட்டும் இது வந்து கொடுத்துருக்காங்க.
இதில் கேப்ஸாலே டிஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. ஒரு வார்த்தைகளை கொடுத்துட்டு அந்த வார்த்தைகளை என்டர் பண்ண சொல்லுவாங்க. ஒரு சில நம்பர்ஸை கொடுத்துட்டு இந்த நம்பர்ஸில் எது இருக்கிறத மட்டும் டைப் பண்ண சொல்லுவாங்க. சில இமேஜாகவும் கொடுப்பாங்க. சில டிராஃபிக்கில் அந்த டிராஃபிக் லைட்டை வந்து சோர்ஸு பிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலவிதமான captcha இருக்கும். இது எல்லாமே அந்த வெப்சைட்லேயோ இல்லை அந்த ப்ரோக்ராமிங்கில் அந்த நிரல் வந்து டைப் பண்ணுறது தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிங்க. Okay friends, thank you.